அது போக ஆர்கானிக் சோப்பு, ம மூலிகை சோப்பு மாதிரி நம்ம துளசியாக இருக்கட்டும், நம்மளோட வெட்டி வேராக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லேயும் சோப் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இது போக இப்போ ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்காக நம்ம வந்திருக்கோம். ஸ்நாக்ஸுன்ற ஒரு ஜேர்னிக்குள்ளே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்நாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு இது இல்லாமல் healthy laddus plus cookies, home bakes நான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் பண்ணுறாங்க, நீங்களும் அதே பண்ணு, அப்படி கிடையாதுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து மைதா இல்லாமல், ஒயிட் சுகர் இல்லாமல் இயற்கையான முறையில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லட்டுலே பார்த்தீங்கன்னா நார்மல் லட்டு இல்லாமல் இப்போ சாம்பிளுக்கு நான் எடுத்துகிட்டு வந்த லட்டுவில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து பீட்ரூட் போட்ட லட்டு. ஸோ கருப்பு உளுந்து வந்து எந்த அளவுக்கு நல்லதுன்றது நம்ம பெண்மணிகளான நம்மளுக்கு வந்து தெரியும். அதில் வந்து ஒரு பீட்ரூட்டுன்ற ஒரு ஃப்ளேவர் போட்டு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வந்து பீட்ரூட் வந்து யார் விரும்பி சாப்பிட்டது இது கிடையாது. கூட்டுக்கு இதுனா கொஞ்சமாக ஒரு